வணக்கம் நண்பர்களே, அருப்புக்கோட்டையிலேருந்து உங்கள் வேந்தநாட்டு உரிமையாளர். இந்த இடத்துக்கு என்ன பதிவுக்காக வந்திருக்கேன்னா, இப்போ இது வீரலட்சுமி நகர் போகிற வழி, வீரலட்சுமி வராகி அம்மன் கோயிலுக்கு போகிற வழி. இந்த முத்துமாரியம்மன் திருக்கோயில் பக்கத்தில், இந்த நெசவாளர் காலனி பக்கத்தில் வந்து இந்த பூங்கா ஏற்கனவே போட்டிருக்காங்க. இந்த பூங்கா எப்படின்னா, தெருக்கடை அதிகமாயிரும், தெருக்கடை வியாபாரிங்க அதிகமாயிருவாங்க, தெருக்களில் இருக்க கடை வந்து அதிகமாயிரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பூங்காவை இந்த இடத்த வந்து நாங்கள் இதை போட்டு வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்துருக்காங்க. இதை ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க அப்படின்னு. இப்போ எப்படின்னா, இந்த தெருக்கடை வந்து ஆட்டோமேட்டிக்காக அது அப்படி அப்படியே அங்கனங்கன்னு நிற்கிது. இது யார்கிட்ட பர்மிஷன் வாங்கினாங்கன்னு தெரியல. செட்டு போட்டு ஆங்கிள் போட்டு கடை வச்சுருக்காங்க இந்த இடத்துல. இதுக்கு யார் பர்மிஷன் கொடுத்துருக்கா, யார் என்னன்னு தெரியல. இந்த ஏரியா மக்கள் இப்போ ஒரு பத்து நாள் ஆயிடுச்சு, இதுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தா, இது மாதிரி பர்மிஷன் எங்கே கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சால் நாங்களும் ரோட்டில் வண்டி வச்சு கடையில் போடாமல் நாங்களும் செட்டு போட்டு கடை வச்சுக்கிருவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஏரியா மக்கள், நீங்கள் பப்ளிக் வீடியோ பதிவு பண்ணுறவர் தானே, கொஞ்சம் இதை கேட்டு ஒரு பதிவு போடுங்க அப்படின்றாங்க. அதுக்காக நான் இப்போ அந்த பதிவு போடுறேன். இந்த இடத்துல ஒருத்தர் இட்லி கடை போடுறாங்க, இந்த இடத்துல இரவு நேரத்தில் ஒருத்தர் இட்லி கடை போடுறாரு போல். அப்புறம் உள்ளேயும் பஸ் ஸ்டாண்டு தற்காலிக பேருந்து நிலையத்துக்குள்ளேயும் இட்லி கடை இருக்குது. ஆனால் இந்த கடை வந்து செட்டு போட்டு வச்சுருக்காங்க. பொதுவாக வண்டியில் வச்சுருந்தா கூட இந்த கேள்வி வந்திருக்காது போல். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே தள்ளு வண்டியில் தான் இருக்குது. இது எங்கே பர்மிஷன் வாங்கினாங்கன்னு தெரியல. இது சம்மந்தப்பட்ட ஆஃபீஸர் வந்து இதை அப்புறப்படுத்தி கொடுத்தா நல்லாயிருக்கும், இதை கேட்டு கொஞ்சம் பதிவு விடுங்கன்னு சொன்னதுனால இப்போ பதிவு விடுறேன். இது சம்மந்தப்பட்ட அதிகாரி இதை நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும். கமாண்டில் ஊர் இது சம்மந்தப்பட்டவங்ககிட்ட பேசுனா பேசுங்க, அப்படி இல்லைன்னா இதை நேர இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட என்ன ஏதுன்னு கேட்டு சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஊரில் இருக்கிறவங்களும் ஏரியாக்குள்ளே இருக்கிறவங்களும் சொல்கிறாங்க. இது சரின்னு பட்டது தவறுன்னு பட்டவங்க கமாண்டில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.